சுவாமி, கருட பஞ்சமி நாகபஞ்சமி எப்போ வருது? நான் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறேன், எப்படி இருக்கிறது?
அதாவது 2025ல கருட பஞ்சமி நாகபஞ்சமி எப்போ வருது, விரதம் எப்படி இருக்கணும், அதை பற்றி கேட்குறீங்க. நம்ம இதுக்கான விரிவான வீடியோ ஒன்று கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு ப்ளே பட்டன் தெரியும், லிங்க் கொடுக்குறேன், அதை டச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான முழுமையான தெளிவான விளக்கத்தோடு ஒரு 10 நிமிஷம் வீடியோ அதில் நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த கருட பஞ்சமி நாக பஞ்சமி அப்படின்னா மிக சக்தி வாய்ந்த பஞ்சமி. இந்த நாளில் நம்ம எதை நினைச்சு வழிபட்டாலும் எதை நினைச்சு விரதம் இருந்தாலும் நமக்கு வந்து அதிகமான ஒரு நல்ல பலன் கிடைக்கும். எவ்வளோ கஷ்டங்கள், குழந்தை பேருக்காக, கல்யாணத்துக்காக, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக, கடன் பிரச்சனைக்காக, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய அற்புதமான இந்த கருட பஞ்சமி நாக பஞ்சமி தவற விடாதீங்க. லிங்கை டச் பண்ணி பாருங்க, உங்களுக்கான முழுமையான வீடியோ கொடுத்துருக்கேன்.